ட்ரம்பிற்கு எதிராக களமிறங்கி இருக்கிறார் elon musk. அவர் என்ன முடிவெடுத்திருக்கிறார்? புதிய கட்சியை தொடங்கி இருக்கிறாரா? அந்த கட்சியின் பெயர் என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அமெரிக்க அதிபர் ட்ரம்பிற்கும் எலான் மஸ்கிற்கும் இடையே மோதல் போக்கு தற்போது உச்சக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. அதாவது இருவரும் நல்ல நட்புறவில் இருந்தார்கள். ட்ரம்பின் வெற்றிக்கு elon musk மிகப்பெரிய காரணமாக இருந்திருந்தார். ஆனால் அது தற்போது வரை நீடிக்கவில்லை. அந்த ஒரு நட்புறவு தற்போது முடிந்துவிட்டது அப்படின்னே சொல்லலாம். அதாவது அமெரிக்க அரசு கொண்டு வந்த வரி மற்றும் செலவு மசோதா காரணமா ட்ரம்புக்கும் எலான் மஸ்கிற்கும் இடையிலான நட்புறவுல விரிசல் ஏற்பட்டது. அந்த மசோதாவுக்கு elon musk எதிர்ப்பு தெரிவித்தார். இங்கு ஆரம்பித்த அந்த பிரச்சனை தற்போது நட்பை முறித்து கொள்ளும் அளவிற்கு சென்றிருக்கிறது. அது மட்டுமல்ல, எலான் மஸ்கை முக்கிய முடிவு எடுக்க வைத்திருக்கிறது. அவர் ஒரு கருத்து கணிப்புமே நடத்தி இருக்கிறார். அந்த கருத்து கணிப்பு முடிவை தற்போது பார்த்த அனைவருமே அதனை பற்றி தான் பேசி வருகிறார்கள். ட்ரம்பும் எலான் மஸ்கும் இருவருமே ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி சமூக வலைதளங்கள்ல மோதலில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த சமயத்துலதான் elon musk சமூக வலைதளம் மூலமா ஒரு புதிய கட்சி அறிவிப்பு தொடர்பாக கருத்து கணிப்பு நடத்தினார். அதாவது அமெரிக்காவில் 80% நடுத்தர மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு புதிய கட்சி தேவையா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருந்தார். இந்த கருத்து கணிப்புக்கு 80% மக்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க தெரியுமா? ஆம் அப்படின்னு பதிலளித்திருக்கிறார்கள். இந்த கருத்து கணிப்பு நாடு முழுவதுமே தற்போது பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இதன் பிறகு elon musk அமெரிக்காவில் புதிய கட்சி தொடங்க போவதாக அறிவித்திருக்கிறார். மேலும் அவர் தொடங்க இருக்கும் அந்த புதிய கட்சியின் பெயர் என்ன தெரியுமா? தி அமெரிக்கன் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு பெயரையுமே வைத்திருக்கிறார். இது தொடர்பாக elon musk அமெரிக்காவில் தற்போதைய சூழ்நிலையில புதிய கட்சி தொடங்கலாமா என்று கருத்து கணிப்பு நடத்தினேன். அப்போது நடுத்தர மக்கள் தங்களை பிரதிநிதித்துவப்படுத்த ஒரு புதிய அரசியல் கட்சி தேவை என்று 80% பேர் கருத்து கணிப்பு தெரிவித்திருப்பது விதி. கட்சியின் பெயரை தி அமெரிக்கன் பார்ட்டி என சொல்வது நல்ல தொனியாக இருக்கிறது. உண்மையிலேயே அமெரிக்காவை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சியாக இது இருக்கும் அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்கிறார். இது தொடர்பாக அவர் ட்ரம்புக்கு எதிராக தற்போது புதிய கட்சி தொடங்கி களமிறங்கி இருக்கிறார் அப்படிங்கிறதையே உணர்த்துகிறது. அதாவது இருவருமே அந்த அளவிற்கு நட்புறவுல இருந்தார்கள். இப்போ இந்த பிரச்சனை எங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு அப்படின்னா, எலன் மஸ்கை ஒரு புதிய கட்சி ஆரம்பிக்கும் அளவிற்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. ட்ரம்புக்கு எதிராக நேரடி களத்துல இப்போ elon musk நிக்க போகிறார். ஏற்கனவே எலன் மஸ்குடனான உறவுகளை சீர்படுத்தும் எண்ணம் கிடையாது. அவருடனான உறவு முறிந்தது முறிந்ததுதான். நான் மற்ற வேலைகளை செய்வதில் மிகவும் பிஸியாக இருக்கிறேன். அவரிடம் பேசும் எண்ணம் எனக்கு இல்லை அப்படிங்கிறது trump குறிப்பிட்டிருந்தார். எலன் மஸ்கும் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ட்ரம்புக்கு நன்றி கிடையாது, அவரோட தேர்தலில் அவர் வெற்றி பெற நான் முக்கிய காரணமா இருந்தேன், அவருக்கு நன்றியே கிடையாது அப்படின்னு கடுமையாக விமர்சனம் முன்வைத்திருந்தார். இருவரும் ஒரு நல்ல நட்பில் இருந்தார்கள். அதன் பிறகு தற்போது முறிவு ஏற்பட்டிருக்கிறது. அந்த முறிவு இப்போ எலன் மஸ்கை புதிய கட்சி ஆரம்பிக்கும் இடத்துல கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது.